அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரப்பர் மரத்துக்கு ரணம் ஒன்றும் புதிதல்ல என்பது போல தான். எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரிங்க, உங்களை நீங்களே தான் தேத்திக்குவீங்க. மற்றவங்க அதிகம் வந்து சொல்லுவாங்க, ஆனால் வந்து உங்களை நீங்களே தட்டி கொள்றதுல நீங்கள் தான் வல்லவங்களாக இருப்பீங்க. எதையுமே விடாப்பிடியாக பிடித்து கொண்டு இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே மாதிரி பதுங்கிய பின் தான் புலி பாயும் என்பது போல தான் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா பூமிக்காரகனான செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியாக வருவதனால சிறிய அளவிலாவது உங்களுடைய பெயரில் ஒரு சொத்து இருவ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இரும்பு சத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ருண ரோகஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் வருவதனால பலருக்கு இரத்த அழுத்தம் அல்லது முடி உதிர்தல் போன்ற பிரச்சனையெல்லாம் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க விருச்சிக ராசி அன்பர்களே. உங்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய பேச்சுக்கு நீங்கள் தான் எதிரி, மற்றவங்க யாரும் உங்களுக்கு எதிரியாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி குரு அவர் வருவதனால உங்களுடைய வாழ்க்கையில் பிற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சேமிப்பு உங்ககிட்ட ஓரளவுக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும்போது ஏழாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் என்பதனால உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமானவர்களாக இருப்பாங்க அல்லது கலையில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. உங்களிடம் மிகுந்த அன்போடு இருக்கக்கூடியவங்களாகவும் எப்பவுமே நண்பரை போல பழகக்கூடியவங்களாகவும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க. அதே மாதிரி சயனஸ்தானம் என்னும் பனிரெண்டாம் இடத்திற்கு இடத்திற்கு சுக்கிரனே அதிபதி என்பதனால உங்கள் நான்கு நாட்கள் வேலை செய்தால் இரண்டு நாட்கள் சுகமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடிக்கடி வெளியூர் செல்லணும் அப்படின்னு விரும்புவாங்க. பயணங்கள் செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிபதி செவ்வாய் என்பதனால ஞானிகளையும் மகான்களையும் தேடி தேடி தரிசிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கு எதிர் குணங்களை கொண்ட அனுசத்துக்கு அதிபதி சனியும் கேட்டைக்கு அதிபதி புதனும் வருவதனால வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போதே சுக போகத்துடன் வாழும்போதே வாழ்க்கை நிலைமையை குறித்து சிந்திக்க கூடியங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே மாதிரி காடுகளிலும் மலைகளிலும் சுற்றி திரியும் சித்தர்களை தேடி தேடி சென்று தரிசிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு கொள்ளை பிரியம் இந்த சித்தர்களை தரிசிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கும். மிக பழமையான தலங்களுக்கு சென்று வழிபடுறது, ரொம்ப பழமையான சித்தர்களை தேடி தரிசிக்கிறது, அதே மாதிரி அவங்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று தரிசிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அப்படி ஜீவ சமாதியில் அமைந்திருக்கும் தலம்தான் இந்த தலத்தில் உள்ள சிவ ஆலயத்திற்கு பின்புறம் வந்து சதாசிவ பிரம்மோத்திர என்ற மகா ஞானியின் ஜீவ சமாதி அமைந்திருக்கு. அந்த சமாதியை நீங்கள் தொடர்ந்து போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மோட்சம் கிடைக்கும். திடீர்னு பிரச்சனை வரும்போது இந்த சித்தரை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆவணி மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா குருவுடன் உங்களுடைய ராசிநாதன் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் வரை இணைந்திருக்க சஞ்சரிக்கிறதுனால இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் கூட எல்லாமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சி இந்த மாதத்தில் நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இருக்கும். அதே மாதிரி புலி புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த டைமுக்கு தொடங்குங்க. உங்களுடைய முயற்சி நிச்சயமாக வெற்றியாகும். மாதத்தில் உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. லாபம் பல வழிகளை கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். செல்வாக்கு படிப்படியாக உயரும். எதிர்பார்த்த நல்ல தகவல் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கூட ஓரளவுக்கு தீரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ நல்ல ஒரு மதிப்போ மரியாதையோ இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு இந்த மாதத்தில் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா படிப்பில் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. மாத பிற்பகுதியெல்லாம் ரொம்ப அக்கறையாக ப கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால நீங்கள் தொடர்ந்து திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த வருகின்ற ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. இதுநாள் வரையிலும் நெருக்கடியாக இருந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய சங்கடங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக இந்த மாதத்தில் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கூட போன மாதத்தில் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் துணிச்சலாக செயல்படுவீங்க. அதனாலேயே என்னமோ இந்த மாதம் உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய சந்தோஷத்துக்கு இந்த மாதம் தடையாக இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் சந்தோஷம் அதிகமாகக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குடும்பத்திலையும் ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமும், ஒரு சிலருக்கெல்லாம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதனால் குடும்பத்துடன் எங்கேயாவது மகிழ்ச்சியாக வெளியில் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. விவாகரத்தானவங்களுக்கும் அல்லது துணையை இழந்தவங்களுக்கும் இந்த மாதத்தில் மறுமணத்திற்கான முயற்சியெல்லாம் கூட நல்ல வெற்றியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீவஸ்தானமான சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால இந்த டைமில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைப்பது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி இதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு முறையுமே உங்களுக்கு வெற்றி, உங்களுக்கு பிறக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது விஜய வெற்றிக்கான மாதம் என்றே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனுடன் குருவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால மண்ணை தொட்டாலும் புண்ணாகும் அற்புத காலகட்டம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. சிறிய முயற்சியிலும் பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் இருந்த எல்லா சங்கடங்களுமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. சந்தோஷம் அதிகரிக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த புதிய பாதை இப்போ உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தம்பதிகளுக்கிடையே இருந்த சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் கூட விலகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையும்.
செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்தாலும் குரு உங்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கிறார். அதனால் ஜீவச அதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதனால தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தகுதியான வேலை கிடைக்கும். அரசாங்கம் சம்மந்தமான தொழிலெலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய நடத்தைக்கும் ஒரு தனி மரியாதை இருக்கும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னா ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக தொடங்குங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கனவு நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அன்றைய தினம் உங்களுடைய கனவு நனவாக போகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி சந்திராஷ்டமம். Thank you.